வணக்கம், இது தமிழ்க்குரலின் Valavan Exclusive. மிக மிக முக்கியமான ஒரு பரபரப்பான செய்தி. பாஜக தன்னுடைய நாடாளுமன்றத்திற்கான பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டது. ரொம்ப குறிப்பாக பழைய வீடியோக்களை எல்லாம் எடுத்து மோடியினுடைய ஐடி விங் அமித் மால்வியா அப்படின்னு ஒருத்தர் ஹெட்டாக இருக்கிறாரு. இதை தாண்டி மோடியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர்களாகவே மாறிவிட்ட கோடி மீடியாவும் இன்றைக்கு அவர்கள் பரப்பக்கூடிய பழைய செய்திகள், பொய் செய்திகள், இன்னும் சொல்ல போனால் திரிக்கப்பட்ட செய்திகளை எடுத்துக்கொண்டு மிகப்பெரிய அளவில் எதிர்கட்சிகளுக்கு எதிரான தன்னுடைய வேலையை தொடங்கி இருக்கிறார்கள். இதுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அவர்கள் குறிவைப்பது எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களை. இந்த முறை யார் யாருக்கு சிண்டு முடித்திருக்கிறார்கள்? பீகாருக்கும் தமிழ்நாட்டிற்கும் அந்த வேலையை தொடங்கி இருக்கிறார்கள். இதில் ஊடகங்கள் எந்த அளவிற்கு தங்களுடைய நிலையிலிருந்து மாறி மோடியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் என்பதை தாண்டி நிலைய வித்வான்களைப் போல மாறி இருக்கிறார்கள் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அதே போல இந்த பக்கம் அப்ப அவங்க பேசினது சரியா? ஏன்னா பழைய வீடியோவை எடுத்து பரப்பினாலும் கூட பேசினதற்கு இன்றைக்கு வரை அவர்கள் வருத்தம் தெரிவித்தார்களா, மன்னிப்பு கேட்டார்களா அப்படின்னுட்டு இன்னொரு தரப்பினர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வட இந்தியர்கள் குறித்து திமுகவுக்கு இருக்கக்கூடிய பார்வை என்ன அப்படின்னு மேலே காஷ்மீர்ல இருந்து கீழே கன்னியாகுமரி வரைக்கும், இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா குஜராத்ல இருந்து அந்த பக்கம் வடகிழக்கு வரைக்கும் வளர்ச்சி வளர்ச்சி பாஜகவினர் பொங்கிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. தயாநிதி மாறன் பேசியிருக்கக்கூடிய பேச்சு நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு எதிராக தமிழ்நாடே ஒரு பக்கம் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது மோடி அரசு தனக்கு இந்த மாநிலத்திற்கு செய்ய வேண்டிய வேலைகளை அல்லது கொடுக்க வேண்டிய நிதி பங்கீடுகளிலிருந்து எல்லாவற்றையும் கொடுப்பதற்கான அந்த இடத்தில் அவங்க சரியா நடந்துக்கல என்கிற கேள்வியை எல்லா பக்கமும் இருந்தும் கேட்க தொடங்குகிற பொழுது இதை மடை மாற்றுவதற்கான ஒரு உத்தியாக இந்த வேலையை பாஜக செய்திருக்கிறதா? திமுகவினுடைய தயாநிதி மாறன் பேசியது என்ன, அது எப்படி பொருள் கொள்ளப்பட்டது, இந்த நேரத்தில் இந்த சூழலில் ஏன் அது எடுத்துக்கொண்டு வரப்படுகிறது? நடக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் இப்படித்தான் ஊடகங்கள் கோடி மீடியா ஒரு பிஜேபியினுடைய ஐடி விங்கினுடைய தனி அமைப்பாக செயல்பட்டு இந்த தேர்தலை எதிர்கொள்ள வருகிறது என்று சொன்னால் எதிர்கட்சிகளால் என்ன செய்ய முடியும் என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. திமுகவினுடைய எம்பி தயாநிதி மாறன் அவர் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பேசிய ஒரு பேச்சு. அந்த பேச்சு முழுக்க முழுக்க அந்த பேச்சில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஏற்றுக்கொள்கிறீர்களா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. அது அருவருக்க தகுந்த ஒரு பேச்சு. இன்னும் சொல்ல போனால் ஒரு ஒட்டுமொத்தமாக மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்களையே அவர்களை முத்திரை குத்துவதற்கான ஒரு பேச்சு. அது அது இன்னும் ஒரு ஒரு படி நம்ம கூட போய் சொல்லணும் அப்படின்னா அப்படிப்பட்ட விஷயங்களை ஒரு வளர்ந்த சமூகம் அல்லது நாகரிக எண்ணம் கொண்ட ஒரு சமூகம் பேச முடியாது.
அவர் வந்து சொல்ல வந்த விஷயம் சரி, ஆனால் அது என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறதும் எப்ப எந்த விதத்தில் சொல்லப்பட்டது என்பதும் ரொம்ப முக்கியமானது. இங்கிலீஷ் படிச்சுட்டும் ஹிந்தி படிக்கிறதுக்கும் என்ன அப்படின்றத அவர் அந்த வீடியோவில் பேசுகிறார். நீங்களே பரவாயில்ல பார்த்துருப்பீங்க. இங்கிலீஷ் படிச்சுட்டு இன்னைக்கு பலவிதமான ஐடி கம்பெனிகளில் உலகம் முழுக்க போய் நம்முடைய தமிழர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு அவர் கூகுளினுடைய சிஇஓலாம் உள்ளே கொண்டு வராரு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆனால் ஹிந்தி பேசுகிறவங்க என்ன பண்ணுறாங்க, இங்கே வந்து கட்டடம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, ரோடு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, டாய்லெட் கிளீன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதாவது நம்ம கலோக்கியலான மொழியில அவர் பேசுகிறார். டாய்லெட் கழுவிட்டு இருக்கிறாங்க, இதை தானே பண்ணிட்டு இருக்கிறாங்க, என்ன பெருசா இப்போ அவங்க ஹிந்தி படிச்சதுனால அவங்களுக்கு வந்துருச்சு அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக இருக்கிறது. இப்போ இந்த இடம் ரொம்ப ஒரு ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயம், நம்ம சென்சிபிளாக அதை பார்க்க வேண்டியிருக்கிறது. தயாநிதி மாறன் பேசியது சரியா அப்படின்னா, இப்போ இந்த இடத்துல நீங்க யாரை எதிரியா வைக்கிறீங்கிற இடத்துல இருந்து வரணும். அப்போ அப்படி பார்த்தால் நமக்கு ஹிந்தி பேசக்கூடிய ப்ளூ காலர் ஒர்க்கர்ஸாக இருக்கக்கூடிய கடைநிலையில் உழைக்கும் மக்களாக இருக்கக்கூடியவர்கள் நமக்கு எதிரியா, அல்லது ஹிந்தியை நம் மீது புகுத்த நினைக்கிற ஆட்சியாளர்கள், அப்படிப்பட்ட மொழி வெறி கொண்ட ஃபேசிஸ்டுகளாக நிகழக்கூடிய அந்த தலைவர்கள் நமக்கு சித்தாந்த ரீதியிலான எதிரிகளாங்கிறத நம்ம முதல்ல ஃபிக்ஸ் பண்ணணும். ஏன்னா ஆரம்பிக்கிறதுலேருந்து கடைசி வரைக்கும் அவங்க போ அவங்கள வந்து நம்ம பானிபூரிங்கிறது, பான்பராக்குங்கிறது, இது அத்தனை விவகாரங்களுமே அந்த குறைந்தபட்ச புரிதல் இல்லாமல் யாரை தத்துவத்தை நீங்கள் நிறுத்தப் போகிறீர்களா, அல்லது தனி மனிதர்களா, தனி மனித தலைவர்களா, அல்லது அவர்களாலும் சுரண்டப்படுகிற நம் மீது ஹிந்தியை திணிக்க வேண்டும், மும்மொழி கொள்கைதான் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இருக்கிறாங்கல்ல, அவர்களாலும் சுரண்டப்படுகிற, அவர்களால் இவர்களுடைய வாழ்க்கைக்கு வாழ்வாதாரத்துக்கு போதுமானதாக எதுவும் செய்ய முடியலன்னா அவர்கள் அந்த மாநிலத்தை விட்டு வேலை தேடி அவங்க அடுத்தடுத்த இடங்களுக்கு இடம்பெயர்ந்து வந்திருக்கிறார்கள். அவர்களை மலினப்படுத்துவது என்பது ஒரு நாளும் ஏற்கத்தக்கதல்ல. இது ஒரு சைடு வச்சுக்கலாம். இப்போ தயாநிதி மாறன் பேசின பேச்சை இப்போ எதுக்கு எடுத்து விடுறாங்க அப்படின்னா, நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய பிரஸ் மீட்டுக்கு பிறகு தமிழ்நாடே கொந்தளித்து போயிருக்கிறது. பாஜகவுக்கு எதிராக பலவிதமான கேள்விகள் பலவிதமான முனைகளில் இருந்தும் வருகிறது. அவங்களால அதை எதிர்கொள்ள முடியல. உதயநிதி கேட்ட உங்க அப்பா வீட்டு காசா அப்படிங்கிறதுல இருந்து மரியாதைக்குரிய மாண்புமிகு அமைச்சரின் அப்பா வீட்டு காசாங்கிற லெவல்ல இருந்து அடுத்தடுத்து அந்த மோதல் என்பது கூடிக்கொண்டே போகிறது. இப்போ இந்த இடத்துல இதை எப்படி காலி பண்றது அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பேச்சை நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு பேசிய பேச்சை எடுத்து பாஜகவினுடைய ஐடி விங் அமித் மால்வியா அவர்கள் பதிவு செய்கிறார்கள். இப்போ நம்ம அந்த ட்வீட்டை ஒவ்வொன்றா ஸ்க்ரீனில் பார்க்கலாம். அமித் மால்வியாவுடைய அந்த ட்வீட்டை பார்த்துட்டு இருக்கோம். India Alliance leader D M K M P Dayanidhi Maran say Hindi speaker from U P and Bihar and clean toilets in Tamil Nadu. Rahul Gandhi and Nitish Kumar must clarify if this is the stated position of the Congress and J D U to India Alliance divisive agenda is of full force. அதாவது வீடியோ இன்னைக்கு அவர் புதுசாக பேசின மாதிரி அவர் அப்லோட் பண்ணியிருக்கிறார். பண்ணிட்டு உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார் ஆகிய இரண்டு மாநிலங்களிலும் இருக்கக்கூடியவர்களும் அவர் மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. எனவே ராகுல் காந்தி இதை தெளிவுபடுத்த வேண்டும், நிதிஷ்குமார் இதை தெளிவுபடுத்த வேண்டும். உங்க ரெண்டு கட்சிகளினுடைய அதிகாரப்பூர்வ பார்வை இதுதானா, நீங்க இப்படிதான் இவங்க சொல்றதை ஏத்துக்கிறீங்களா என்று அப்படியே அரசியல் ரீதியாக இது ட்விஸ்ட் செய்யப்படுகிறது என்பதை பார்க்கிறோம். நல்லா கவனிங்க.
இப்போ அமித் மால்வியா இதில் ரெண்டுத்தையும் குறிப்பிட்டுட்டார். இப்போ நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா, அவர் யார் யாரை குறிப்பிடுறார்? ராகுல் காந்தியும் நிதிஷ்குமாரும் சொல்லி இந்தியா கூட்டணிக்கு அவர்கள் வேட்டு வைக்க பார்க்கிறார்கள். இவர் குறிப்பிட்ட ரெண்டு மாநிலம் எது? பீகார், உத்தரப்பிரதேசம். பீகாரில் சொன்னது உங்களுடைய கருத்தான்னு ஓடி போய் அவங்க மைக் அங்கே போடுறாங்கல்ல தேஜஸ்வி யாதவ் கிட்ட, ஏன்னா அங்கே அவர் தான் துணை முதலமைச்சர், அவர்கிட்ட கொண்டு போய் மைக்க போடுறாங்க. பிஜேபியினுடைய எம்பிக்கள்லாம் அதில் பாஞ்சிக்கிட்டு திட்டுறாங்கிறத பார்த்தோம். யோகி ஆதித்யநாத்டையும் இவங்க மைக்க போடல. ஏன்னா இல்லை உத்தரப்பிரதேசத்தில் போய் திமுக அப்படி திட்டிடுச்சுன்னு ஏன் சொல்லனா, உத்தரப்பிரதேசத்தில் பாஜக ஸ்ட்ராங்காக இருக்கிறது. மீண்டும் வச்சா கூட எண்பதுல அவங்க கடந்த முறை மாதிரியே ஸ்வீப் பண்ணுவதற்கான எழுபதுக்கும் மேற்பட்ட இடங்கள் வெற்றி பெறுவோம்னு ஒரு நம்பிக்கை அவங்களுக்குள்ள இருக்கு. ஏன்னா இப்போ அயோத்தியில ராமர் கோயிலெல்லாம் கட்ட போறாங்க. ஸோ நம்ம எப்படியும் ஜெயிக்க போகிறோம், அதனால அங்கே பிரச்சனை பண்ண வேண்டாம். பீகாரில் நம்ம வீக்காக இருக்கோம், அடுத்து ஆட்சியை பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். அதனால அங்கே கொண்டு போய் பீகாரிகள் அப்படி திட்டாங்கன்னு வெறுமனே பீகார் அப்படிங்கிறத மட்டும்தான் அவங்க ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்கிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. இப்போ ஊடகங்கள் இதை எப்படி கவர் பண்ணியிருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. முகமது ஜுபைர் அவர்கள் அதை பதிவு பண்ணியிருக்கிறாரு. அவருடைய ட்வீட்டை நம்ம பார்த்துடலாம். அந்த ட்வீட்டில் பார்க்குறோம், ஏஎன்ஐ பல பாலிட்டிஷியன்ஸ்ட்டை பைட் எடுத்துருச்சு. அதாவது கிட்டத்தட்ட அப்படி ஒரு ஒரு பத்து பதினஞ்சு பேர் தேடி பிடிச்சி இந்த மாதிரி ஹிந்திக்காரங்களை வந்து இது டாய்லெட் க்ளீன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டாரு, எப்படின்னா இது பண்ணுறீங்கன்னுட்டு வளைச்சு வளைச்சு பைட் எடுக்கிறாங்க. ஆனால் அவர்கள் எந்த இடத்திலும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதினுடைய வீடியோ அப்படின்னு சொல்லவே இல்லை. வளைச்சு வளைச்சு எடுத்துட்டு anti the speech four years ago now news channel have written an article without mentioning the speech was from. இது எந்த ஆண்டு பேசியது என்றே குறிப்பிடாமல் பலவிதமான ஊடகங்கள் வளைச்சு வளைச்சு ஆர்டிக்கல் எல்லாம் எழுதிட்டாங்க. திமுக என்பது எந்த அளவிற்கு இந்தி ஹிந்தி ஹிந்தி பேசக்கூடியவர்களுக்கு எதிரானது தெரியுமா, ஹிந்தி எதிர்ப்பு வெறியர்கள் தெரியுமா அப்படின்னு வளைச்சு வளைச்சு ரைட்டப்பு. அந்த லெவலுக்கு இவர்கள் தரம் தாழ்ந்து கீழே போயிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். நம்ம இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம் என்ன அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இதுக்கு நடுவில் டாக்டர் சுமன் சி ராமன் இருக்கார் இல்லையா, அவர் பாஞ்சிக்கிட்டு போய் ஜுபைர்கிட்ட சண்டை போடுறாரு. அது நாலு வருஷத்துக்கு முன்னாடி வீடியோன்னு சொல்லலைன்னா என்ன, இப்போ எதுக்கு நீங்கள் பொங்கறீங்க அப்படின்ற மாதிரி போட்டுட்டு சுமந்த் ராமன் கேட்டிருக்காரு பாருங்க. அவருடைய அந்த ட்வீட்டு, ஆறு வருஷத்துக்கு முந்தைய வீடியோவை எடுத்து நீங்கள் அமிதாப் பச்சனையும் சச்சின் டெண்டுல்கரையும் எடுத்து நீங்கள் அன்னைக்கு அப்படி சொன்னீங்க இன்னைக்கு இப்படி சொல்கிறீங்கன்னு நீங்கள் அவங்கள ட்ரோல் பண்ணுவீங்க அப்படின்னா, இந்த பக்கம் திமுக தொடர்பான விஷயங்களை நாங்கள் ஏன் எடுத்து போடக்கூடாது, போடுறதுல என்ன தப்பு அப்படின்னு சுமந்த் சி ராமன் கேட்டிருக்கக்கூடிய அந்த ட்வீட்டை பார்க்குறோம். அதற்கு முகமது ஜுபைர் திரும்ப சொல்கிறாரு, தனிநபர்கள் யார் வேணாலும் எதை வேணாலும் எடுத்து அவங்க அன்னைக்கு அப்படி பேசினாங்க, இதற்கு இன்றைக்கு வரைக்கும் அவங்க வருத்தம் தெரிவிக்கல. ஏன்னா அதில் ரொம்ப முக்கியமான பார்ட் தான், நம்ம அதை பின்னாடி பேசுவோம். இன்னைக்கு வரைக்கும் அவங்க அதுக்கு மன்னிப்பு கேட்கல, வருத்தம் தெரிவிக்கல அப்படின்னா தனி மனிதர்கள் செஞ்சுட்டு போகலாம். நியூஸ் சேனல் புது வீடியோ மாதிரி எடுத்துக்கிட்டு நியூஸ் ஏஜென்சிஸும் எடுத்துக்கிட்டு போய் இருக்கிறவங்க கிட்டலாம் ரியாக்ஷன் போயிட்டு கேட்குறாங்கல்ல, இது ப்ரொப்பகேண்டா, பாஜகவினுடைய அஜெண்டாவை நிறைவேற்றக்கூடிய வேலையை இந்த செய்தி சேனல்கள் செய்கின்றன என்று வெளிப்படையாக குற்றம் சாட்டுகிறார் முகமது ஜுபைர். நம்ம அந்த ட்வீட்டை தான் நம்ம பார்க்கிறோம். ஸ்மிதா பிரகாஷி அவர் டேக் பண்றாரு ஏஎன்ஐனுடைய அதனுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஸ்மிதா பிரகாஷ் அவர்களையும் சரி, அதே போல் பிடிஐ நியூஸ் ரெண்டு பேரையும் எடுத்துட்டு ஜூன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வந்ததை எடுத்துக்கிட்டு உங்கள் நியூஸ் சேனல் நீங்கள் அரசுக்கு ஆதரவாக எல்லா வேலைகளையும் செய்கிறீர்கள் அப்படிங்கிறத அவர் கடுமையாக விமர்சிக்கிறார். யார் யார்ட்டெல்லாம் பைட்டு கேட்குறாங்க பாருங்க. ஒடிஷாவில் போய் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா யூனியன் மினிஸ்டர் தர்மேந்திர பிரதான் அவர்கிட்ட போய் ஒரு பைட்டை போட்டுட்டாங்க. அங்கே சொல்கிறாரு, மொத்த நாடும் இவர்களுடைய ஆணவத்திற்கு நிச்சயமாக பதில் சொல்லும், இந்த அலைன்ஸ் தமிழ்நாட்டிலையுமே இதை இதற்கான விலையை சந்திப்பார்கள் அப்படின்னு தர்மேந்திர பிரதான் ஒடிஷால இருந்து அவர் ஒரு பேட்டி. அடுத்து யார்கிட்ட கேட்டிருக்காங்க பாருங்க, யூனியன் மினிஸ்டர் நித்யானந்த ராய் அவரை போய் பிடிச்சிட்டாங்க. இது வந்து கண்டிக்கத்தக்க கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம். மோடி ஒரு பக்கம் சப்கா சாத் சப்கா விகாஸ்னு பேசிட்டு இருக்கிறாரு, ஆனால் இந்த நாட்டையே வடக்கு தெற்கு என்று பிரிப்பதற்கு இவர்கள் துடித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பீகார்ல இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியினுடைய கட்சிகள் எல்லாம் இதை கண்டிக்க வேண்டும் அப்படின்னு நித்யானந்த ராய் அவர் பங்குக்கு அவர் உள்ள இழுத்து விட்டு போயிட்டாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா டெல்லியில் போயிட்டு திரும்ப பிஜேபி எம்பி மனோஜ் திவாரிட்ட பைட்டு, இந்தி பேசக்கூடிய மனிதர்களுக்கு மிகப்பெரிய அவமானத்தையும் மோசமான விஷயத்தையும் இவர்கள் செய்திருக்கிறார்கள். இப்படி பேசுறவங்களை தண்டிக்கணும், கடுமையான தண்டனை கொடுக்கணும். இதை மொத்தமாக வேடிக்கை பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்தியா அலையன்ஸ் வந்து இப்படி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இவர்களுக்கு தக்க பாடம் புகட்டி அவர்களுக்கு சம்பவம் செய்வாங்க அப்படின்னு அவர் பேசுகிறார். அதே போல் அடுத்தது போய் பாட்னா பீகார்லேயே போய் அங்கே ஒரு தலைவர்கிட்ட அங்கே மைக்க போட்டாங்க பிஜேபி எம்பி சுஷில் குமார் மோடி. அவர் சொல்றாரு, நிதிஷ்குமார் லாலு பிரசாத் யாதவும் தங்களுடைய மௌனத்தை கலைத்து இதில் பதில் சொல்ல வேண்டும், திமுக இந்தியா கூட்டணியிலிருந்து தூக்கி வெளியே எறியப்பட வேண்டும். வந்துட்டாங்களா? D M K should be thrown out of the India alliance. India கூட்டணியை விட்டு திமுகவை தூக்கி எறிய வேண்டும் என்கிற இடத்திற்கு பாஜக வந்து சேர்ந்திருக்கிறது. This wish to create a divide between north and south. இந்த நாட்டினுடைய வடக்கையும் தெற்கையும் பிரிக்க பார்க்கிறார்கள் அப்படின்னு. அடுத்து அந்த பக்கம் போனோம்னா இந்தோர், அங்கே போயிட்டு மத்திய பிரதேசத்தில் பைட்டு போட்டால் யாருன்னா பிஜேபி எம்எல்ஏ கைலாஷ் விஜய் ராகவையா அவர்கிட்ட போய் பைட்டை போடுறாங்க. அவர் அவர் சொல்றாரு, இந்த நாட்டை உடைக்கிறதுக்கு துண்டாடுறதுக்கு பிளான் பண்ணவங்களாம் இன்னைக்கு வெளியில யாருன்னு தெரியுறாங்க, இதை மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறத காங்கிரஸ் அமைதியாக ஏன் வேடிக்கை பார்க்குது அப்படின்னு அவர் பொங்கி இருக்கிறார். அதே போல் மத்திய இணையமைச்சராக இருக்கும் மீனாட்சி லேக்கி அவங்க கிட்ட அந்த மாட்டை போடும்போது, சிலர் இந்த நாட்டில் கழிவறைகளை சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார்கள், வேறு சிலர் பொது இடங்கள் எல்லாம் கண்டபடி அவங்க நினைச்ச மாதிரிலாம் எச்சி துப்பி அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. மக்களுக்கு தெரியும், இந்த கண்ட்ரி முடிவெடுக்கும், இந்த நாட்டை சுத்தப்படுத்தக்கூடியவர்கள் உங்களுக்கு வேண்டுமா அல்லது இந்த நாட்டை தூய்மையாக இருக்கக்கூடிய இந்த நாட்டை அழுக்காக்கி கொண்டிருக்கக்கூடியவர்கள் நமக்கு வேண்டுமா அப்படின்றத மக்கள் முடிவெடுப்பார்கள் அப்படின்னு மீனாட்சி லேக்கி அவர்கள் பதில் சொல்லியிருக்காங்க. இப்போ இது கடைசியாக அங்கே சுற்றி இங்கே சுற்றி எங்கே போகுது அப்படின்னா திரு தேஜஸ்வி யாதவ் பீகாரினுடைய துணை முதலமைச்சர்கிட்டே போகுது. அவர் அவருடைய தரப்பை தெளிவுபடுத்துறாரு. கருணாநிதியினுடைய பார்ட்டி திமுக, அந்த திமுக எப்போதுமே சமூக நீதியை நம்பக்கூடிய கட்சி. அதுல இருக்கக்கூடிய ஒரு தலைவர் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மக்களையும் பீகார் மக்களையும் குறித்து ஏதாவது சொல்லியிருக்கிறார் அப்படின்ற பட்சத்துல அவங்க சொல்லியிருக்கக்கூடியது கண்டம்னபிள், கண்டனத்திற்குரியது, அதனோடு நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஒப்புக்கொள்ளவில்லை. இங்க உத்தரப்பிரதேசத்திலிருந்தும் பீகாரிலிருந்தும் போகக்கூடிய தொழிலாளர்கள் அவர்களுக்கான தேவை என்பது இந்தியா முழுக்க இருக்கிறது. இப்படிப்பட்ட விஷயங்கள் வரும் அப்படின்னா நாங்கள் அதை கடுமையாக கண்டிக்கிறோம். அவர் குறிப்பிட்ட சமூகங்கள் இந்த மாதிரியான கழிவறைகளை சுத்தம் செய்கிறார்கள் என்று சொல்லியிருந்தால் அது வந்து கூட ஒரு ஒரு வகையில் நம்ம அதை ஏற்றுக்க முடியாது. ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டி தான் திரும்ப திரும்ப அதை கழுவணும்னு சொல்ல வரீங்களாங்கிற இடத்துக்கு வரும். அப்போ நீங்கள் பேசக்கூடிய சமூக நீதி, சமத்துவம் இதெல்லாம் அடி வாங்கிடும் அப்படிங்கிற இடம் ஒன்று இருக்கிறது. ஆனால் அவர் வந்து பீகார் யூபின்னு மொத்தமாக அவர் சொல்லுகிறார் அப்படின்னும் போது இது ஏற்கத்தக்கது அல்ல. எல்லா பார்ட்டியிலும் எந்த கட்சியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி இப்படிப்பட்ட சிந்தனையோடு நீங்கள் இருக்கக்கூடாது. This is one country, இது ஒரே நாடு. இங்கே இருக்கக்கூடிய பீப்புள் ஆஃப் பீகார் மற்ற எல்லா பகுதிகளையும் மதிக்கிறோம், நீங்களும் எங்களை மதிக்க வேண்டும், மரியாதை செய்ய வேண்டும், எங்களுக்கு உரிய சுயமரியாதையோடு எங்களை நடத்த வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இப்படிப்பட்டதை நீங்க பேசக்கூடாது அப்படின்றது தான் தேஜஸ்வி யாதவினுடைய ரொம்ப ஒரு அரசியல் முதிர்ச்சியோடு அவர் பேசியிருக்கக்கூடிய வார்த்தையாக இருக்கிறது. ஸோ இது எல்லாத்துக்கும் திமுக ஐடிவிங் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க பாஜகவினுடைய எம்பியாக இருந்த தருண் விஜய் பேசிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொண்டு வராங்க. அவர் ஒரு ஸ்கைப் கான்ஃபரன்ஸில் பேசுகிறாரு. இவங்க ஆவுனா வந்து நார்த்தில் இருக்கிறவங்கெல்லாம் இவங்களை போட்டு நாங்கள் தொல்லைப்படுத்துகிறோம், உங்களை வந்து நாங்கள் மோசமாக நடத்துகிறோம், ஹிந்தி வெறியோடு இருக்கிறோம் அப்படின்லாம் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அப்புறம் எங்கள் கூட சேர்ந்து இருக்கிறீங்க, நீங்கள் தமிழ் பேசக்கூடியவர்கள், ஆந்திராக்காரங்க, கர்நாடகா கன்னடா பேசக்கூடியவங்க, நீங்கள்லாம் எதுக்கு அப்புறம் எங்கள் கூட சேர்ந்து இருக்கிறீங்க, எங்களை சுற்றி ஒரே கருப்பர்களாக இருக்கிறார்கள் என்று ரொம்ப ஜெனோஃபோபிக்காக ரேஷ் ரேஷியல் டிஸ்கிரிமினேட்டிங்காக ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். அது கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், இல்லை அதுக்கு கொஞ்சம் முன்னாடி. இதை கொண்டு வந்து இப்போ திமுகவினர் பதிவு பண்ணி தருண் விஜய் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், இவ்வளவு மோசமாக வட இந்தியர்களாக இருக்கக்கூடிய மேட்டிமைவாதத்தோடு தென்னிந்தியர்கள் குறித்து அவர் தவறாக பேசிவிட்டார் அப்படின்னுட்டு பொங்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல தயாநிதி மாறன் பழைய வீடியோ இப்போ ஏன் கொண்டு வரீங்கிறது அவங்க சைடில் வைக்கிறாங்க. இது லாஜிக்கா சரியாக இருந்தாலும் குறைந்தபட்சமாக பேசியதற்கு தயாநிதி மாறன் வருத்தம் தெரிவித்தாரா அல்லது மன்னிப்பு கேட்டாராங்கிற கேள்வியை தான் பலரும் எழுப்புகிறார்கள். சுமன் ஸ்ரீராமனோ அல்லது மற்றவர்களோ இல்லை அண்ணாமலையோ அதை தான் சொல்றாங்க. நம்ம இப்போ ஒரு இது பார்த்துட்டு இருக்கிறோம், நியூஸ் ஆர்டிகல் ஏப்ரல் ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டு வருஷம்லாம் இல்லை, கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அவர் பேசினது அந்த வார்த்தைகள். B J P Tarun Vijay shocks with racist comment apologises. அவர் ஒரு ட்வீட்டே பதிவு பண்ணி நான் இதுக்கு வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன்னுட்டு குறைந்தபட்சம் அதை மன்னிப்பா வருத்தம் தெரிவிக்கிறதாங்கிறதுல ஒரு விஷயத்தை அவர் செஞ்சுட்டார். தயாநிதி மாறன் அப்படி பேசியதற்காக வட இந்தியர்கள் குறித்து நான் இப்படி பேசியதற்கு வருத்தம் தெரிவிக்கிறேன் என்று எப்போது சொன்னார், எங்கே சொன்னார் என்கிற கேள்வியை தான் இவர்கள் கொண்டு வருகிறார்கள். இப்ப பாஜக அரசியல் நோக்கத்தோடு இதை கேட்குதானா சரிதான். ஆனால் அங்க இருக்கக்கூடிய உங்க சொந்த இந்தியா கூட்டணியுடைய கட்சிகள், அங்க இருக்கக்கூடிய அந்த எளிய மக்கள், உழைக்கும் மக்களுக்கு மரியாதை குறைவாக நீங்கள் பேசியது போய் சேர்ந்திருக்கும் பட்சத்தில் மன்னிப்பு கேட்பதில், வருத்தம் தெரிவிப்பதில் என்ன பிரச்சனைங்கிறது தான். அங்க இருக்கக்கூடிய சாமானிய மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடணும், உங்க கூட்டணி கட்சிக்கும் அங்க ஓட்டு போடணும் அப்படிங்கிற இடத்திலிருந்து நீங்க அதுக்காக செய்யலைனாலும் அந்த மக்களை, உழைக்கும் எளிய மக்களை நீங்கள் எப்படி மேட்டிமைத்தனத்தோடு, நிர்மலா சீதாராமன் நமக்கு தர வேண்டிய நிதியை கேட்டால் அந்த அம்மா பேசக்கூடிய உடல் மொழி அது மேட்டிமைத்தனம், மேட்டிமை வாதம் என்று எவ்வளவு ஆத்திரம் வருகிறதோ, அதில் எவ்வளவு நியாயம் இருக்கிறதோ, அதே போலத்தான் இங்கு வரக்கூடிய ப்ளூ காலர் ஒர்க்கர்ஸின் மீது தயாநிதி மாறன் பேசியதும் மேட்டிமைத்தனம். அது முழுக்க முழுக்க அந்த ஆண்டான் அடிமை புத்தியிலிருந்து அது வருகிறதா என்கிற கேள்வியை நம்ம இந்த இடத்துல பிரதானப்படுத்தி கூர்மைப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த ப்ளூ காலர் ஒர்க்கர்ஸ் கிட்ட வருத்தம் தெரிவிப்பதற்கு எது உங்களை தடுக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. நீங்க ஏற்கனவே தெரிவிச்சிருந்தீங்கன்னா அதை மட்டும் சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. ஏற்கனவே அவர் பேசினாருங்க, மைண்ட் வருத்தம் தெரிவிச்சிட்டாரு. ஏன்னா இன்னைக்கு இப்ப இந்த மாதத்தினுடைய தொடக்கத்துல டிஎம்கேனுடைய எம்பி செந்தில்குமார் கோமூத்ரா ஸ்டேட்னு பேசுறாரு அப்படின்னும் போது, அப்ப இன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய சிந்தனை அப்படித்தான் இருக்கிறதா? வட இந்தியர்களை அவர்களை மலினப்படுத்தக்கூடிய இடத்தில் தான் இருக்கிறீர்களாங்கிற கேள்வி வரும். இதற்கு நடுவில் அண்ணாமலை, இன்றைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய திரு டிஆர்பி ராஜா அவரு கடந்த காலத்தில் போட்ட ஒரு ட்வீட்டு, நவம்பர் பத்து ரெண்டாயிரத்தி இருபதுல போட்ட ஒரு ட்வீட்டு, என்ன படபடப்பு, Vadakkans don't have the sense to drive democracy. ஒரு ஜனநாயக நாட்டை நடத்துவதற்கான குறைந்தபட்ச அறிவு என்பது வடக்கர்களுக்கு கிடையாது. How many more elections do you want to see to recognise this? இன்னும் எத்தனை எலெக்ஷன்ஸை பார்த்தா உங்களுக்கு தெரியும் வடக்கங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக. Biharis will remain at the bottom as long as the literacy rate remains. பீகாரில் இருக்கக்கூடியவர்கள், அப்போ பீகார் எலெக்ஷனுடைய முடிவுகள் வந்துட்டு இருக்கு. பி அப்போ நிதிஷ்குமாரும் பிஜேபியும் கூட்டணியில் இருந்தாங்க, அவங்க ஜெயிச்சு வராங்க. நிதிஷ்குமாரை விட இவருக்கு தான், பிஜேபிக்கு தான் சீட்டு கூட ஜெயிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ரிசல்ட் வர அன்னைக்கு சொல்லக்கூடிய கமெண்ட். பீகார் கடைசி வரைக்கும் கீழே தான் இருக்கும். ஏன்னா மேலினுடைய லிட்ரஸி ரேட் படிப்பு சதவீதம் நாற்பத்தெட்டு பர்சன்ட் ஆகவும் ஓவரால் அது எழுபது பர்சன்ட் ஆகவும் இருக்கிறது. வெறும் முப்பது பர்சன்ட் தான் ஓட்டே போடுறாங்க. இவங்கெல்லாம் என்னைக்கு இது பண்ண போறாங்க என்று மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு அவர் பேசியது. இப்போ இந்த மாதிரி பழைய ட்வீட்ஸ் எல்லாம் தோண்டி தோண்டி தோண்டிக்கிட்டே போனால் அது எண்ட்லெஸ்ங்கிறது ஒரு சைடு. நான் வருத்தம் தெரிவித்து இருக்கக்கூடிய பட்சத்தில் இன்றைக்கு அது கருத்து இல்லை என்று சொல்லிவிட்டு எல்லாம் அன்னைக்கே வருத்தம் தெரிவிச்சுன்னு ஒரு போஸ்ட் எடுத்து போட்டால் அது முடிஞ்சிடும். பட் முடிக்கக்கூடிய இடத்திற்கு அல்லது இதற்கு வருத்தம் கூட நீங்கள் தெரிவிக்க தாமதப்படுத்துறீங்க அப்படின்னா பிஜேபியினுடைய பொலிட்டிக்கல் அஜெண்டாவுக்கு நீங்கள் தீனி போடுகிறீர்கள் என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் ஒட்டுமொத்தமாக வட இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சிகள், உங்களோட இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு அவர்களை கழுவேற்றப்படுகிறார்கள். திரும்ப திரும்ப அமித் மால்வியால இருந்து அத்தனை பேரும் உங்க ராகுல் காந்தி வாயை திறக்கணும், நிதிஷ்குமார் வாயை திறக்கணும், தேஜஸ்வி யாதவ் வாயை திறக்கணும்னு அவர்களுக்கு தான் பிரச்சனையை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஊடகங்கள் முழுக்க முழுக்க கோடியினுடைய கிளை அமைப்பாக அவருடைய பெருமைகளை பறைசாற்றுகிற அந்த இடத்துக்கு போய் உட்கார்ந்து விட்டார்கள் என்பதும் நமக்கு இந்த விஷயத்திலிருந்து தெரிய வந்திருக்கிறது. அப்படிப்பட்ட வெகுஜன ஊடகங்களினுடைய துணை இல்லாமல் இந்த தேர்தலை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றால் எல்லோரையும் உள்ளடக்கி அந்த இன்க்ளூசிவ் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம் இல்லையா, அதை நோக்கி அதற்கான வேலைகளை செய்ய பாருங்கள். தயாநிதி மாறன் அவர்களோ அல்லது மற்றவர்களோ இதற்கு முற்றுப்புள்ளி வைப்பது என்பது டி ஆர் பி ராஜாவாகட்டும் அல்லது செந்தில்குமார் அவரே அதற்கு வருத்தம் தெரிவிச்சார்ல, ஃப்ளோருக்குள்ளே வருத்தம் தெரிவிச்சார், திரும்ப பெறனார்ல, குறைஞ்சபட்சம் அதையாவது அவர் உறுதி செய்ததைப் போல மற்றவர்களும் உறுதி செய்வது என்பதுதான் அடுத்த எலெக்ஷன் நோக்கி இதை நகர்த்தும். பொது மெமரி அப்படிங்கிறது, பொதுமக்களினுடைய நினைவுகள் அப்படிங்கிறது ஷார்ட் லிவ்டு தான். ஆனால் எலெக்ஷன் வரைக்கும் அது இருக்கிற பட்சத்தில் அது உங்களுக்கான விலைகளை நிச்சயமாக கொடுப்பதற்கான வழி என்பதை மட்டும் பதிவு செய்கிறோம். எந்த விதத்திலும் மேட்டிமைத்தனத்தை நீங்கள் நினைத்து கொள்வீர்கள், உங்களுக்கு இருக்கிறது என்று சொல்வீர்கள் என்று சொன்னால் நீங்கள் உங்களை மறுபரிசீலனை செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவனுடைய கோர் வேல்யூவாக இருக்கிறது. பிஜேபியை இன்னும் கூடுதலாக வீரியமாக காத்திரத்தோடு நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய இடத்தில் இருக்கிறீர்கள். பார்ப்போம் அடுத்தடுத்து எப்படி பயணிக்கிறது என்று. இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.